செயல்பாடுகளை இன்னும் தீவிரப்படுத்த அதற்கு நம்ம செய்ய வேண்டியது வந்து உடற்பயிற்சி அதிகப்படுத்தணும், அழுத்தத்தை அதிகப்படுத்தணும். ஆக்கப்பூர்வமான அழுத்தத்தை மனதில் உடலில் அதிகப்படுத்தினால்தான் நம்ம இன்னும் தீவிரமாக செயல்பட முடியும். இப்போ வந்து நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்னும் நம்மளுடைய செயல்பாட்டில் ஒரு இன்னும் தீவிரமாக செயல்பட வேண்டும், இன்னும் அதிகமாக செயல்பட வேண்டும், இன்னும் அதிகமான மணி நேரம் உழைக்க வேண்டும் அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னென்னாக்கா உடற்பயிற்சி அதிகப்படுத்தணும். அதுதான் வந்து உணவு கட்டுப்பாட்டில் எந்த தளர்வும் இருக்கக்கூடாது, உறுதியாக இருக்கணும். உணவு கட்டுப்பாட்டில் தளர்வு இருக்கக்கூடாது. நம்முடைய கட்டுப்பாடுகளை 6 விதமான கட்டுப்பாடுகள் நம்ம சொன்னோம்ல, அந்த கட்டுப்பாடுகளில் எந்த தளர்வும் கூட உறுதியாக இருக்கணும். அதே நேரத்தில் உடற்பயிற்சியை வந்து அதிகப்படுத்தணும். 6 விதமான கட்டுப்பாடுங்க. உணவு கட்டுப்பாடு 1, உடற்பயிற்சி கட்டுப்பாடு 2, தூங்குவதில் கட்டுப்பாடு 2 3, பொழுதுபோக்கு கட்டுப்பாடு என்பது 4, அப்புறம் பண்பு கட்டுப்பாடு, பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், அது 5, ஆறாவது உறவுமுறை கட்டுப்பாடு, தீய பழக்கம் உடையவர்களிடம் வந்து அவரிடம் அவர்களை பகைத்து கொள்ளவும் வேண்டாம், நட்பு பாராட்டவும் வேண்டாம், உறவும் வேண்டாம், பகையும் வேண்டாம், ஒட்டும் வேண்டாம், உறவும் வேண்டான்ற மாதிரி தான். இந்த 6 விதமான கட்டுப்பாடுகள் கடைபிடிக்கணும். அதை கடைபிடிச்சா நம்ம வந்து ஒரு லட்சியத்தை நோக்கி நம்முடைய செயல்பாடு வந்து போயிட்டுருக்கோம். அதே நேரத்தில் இன்னும் தீவிரமாக செயல்படணும், இந்த இது போதாது அப்படின்னா வழக்கமாக நாம் உடற்பயிற்சி செஞ்சிட்ருப்போம். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் அப்படின்னா அதை 2 மணி நேரமாக மாற்றுங்க, 2 மணி நேரமாக மாற்றுங்க, அல்லது 3 மணி நேரமாக மாற்றுங்க. அந்த அளவுக்கு அப்போ உங்களுடைய செயல்பாடு இன்னும் தீவிரமாகும். உடற்பயிற்சி செய்கிற நேரத்தை அதிகப்படுத்தணும். உடற்பயிற்சி இன்னும் கொஞ்சம் லைட்டாக கடுமையாக மாற்ற வேண்டும். இதெல்லாம் பண்ணலைன்னா நீங்கள் வந்து தீவிரமாக செயல்பட முடியாது. நினைக்கலாம், தீவிரமாக செயல்படணும்னு நினைக்கலாம். ஆனால் தீவிரமாக செயல்படணும்னா அதற்குரிய கடமைகளை செஞ்சால் தான் தீவிரமாக செயல்பட முடியும். அதுதான் அந்த உடற்பயிற்சி என்பது. உடற்பயிற்சி தீவிரமாக உடற்பயிற்சியில் வந்து தீவிரமான ஒரு இது கூடுதலாக 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ அதை நம்ம செய்யும்போது தான் நம்மளுடைய செயல்பாடு இன்னும் தீவிரமாகும். இன்னும் நம்ம வந்து கொஞ்சம் கடினமாக உழைக்க முடியும். நமது கடமையை, இந்த வாழ்நாள் கடமைன்னு ஒன்று இருக்குது எல்லாத்துக்கும், அதுதான் லட்சியம். அந்த லட்சியத்தில் வந்து நம்ம இன்னும் தீவிரமாக செயல்பட முடியும். அப்போது நம்ம உடற்பயிற்சிங்கிறது எதுக்காகனா நம்ம ஒரு செயல்பாடுக்கு தான், நமக்கு செயல்படுவதற்காக தான் அந்த உடற்பயிற்சி. ஒரு உடலை வந்து ஏன் ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம்? செயல்படுவதற்கு தான். நம்ம வாழ்வு நம்முடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு, செயல்படுவதற்காகத்தான். ஒரு உடலை ஏன் உறுதியாக்கணும் அப்படின்னா அதுவும் செயல்பாட்டுக்காக தான். காரணங்கிறது என்ன, வெறுமனே உடலை உறுதியாக வச்சுக்கிட்டு காட்சி உடம்பாக வைத்துக்கொள்வதில்லை. அந்த உடலை உறுதியாக வைத்துக்கொள்வது தான் அவருடைய செயல்பாடு. அப்படி கூட இருக்கலாம். இந்த மக்களுக்கு வந்து இந்த அளவுக்கு உடம்பை உறுதியாக வச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை அவர் இந்த உலகத்துக்கு ஏற்படுத்துகிறார்.
அது வந்து காட்சி உடம்பு. அது மாதிரி அவர் என்ன 6 மணி நேரம் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணி உடம்பை நல்லா டைட் பண்ணி இந்த உடம்பு உலகத்துக்கு காட்டுறார். ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார் மக்களுக்கு. மக்களுக்கு ஒரு ஆசையை தூண்டுகிறார். உடல் உறுதி என்பது இவ்வளோ அழகாக இருக்கிறது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையை மக்கள் மனதில் விதைக்கிறார். மக்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கிறார். உங்களாலும் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்கிறது தான் அவருடைய லட்சியமாக இருக்கிறது. அதுதான் அவருடைய செயல்பாடாக இருக்குது. நம்ம வந்து அது நம்முடைய செயல்பாடாக இல்லை, வேறு ஒன்றில் இருக்குது, நம்முடைய லட்சியம் வேறு ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ யாரோ ஒருத்தராகவோ இருக்கீங்க. அப்போ நீங்கள் இன்னும் உங்கள் துறையில் தீவிரமாக செயல்படணுன்னா அதற்கேற்றாற் போன்று உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடற்பயிற்சி செய்கிற நேரத்தை அதிகப்படுத்த வேண்டும். அதிகப்படுத்தினா தான் இன்னும் நீங்கள் தீவிரமாக செயல்பட முடியும். இல்லைன்னா நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் உங்களால் முடியாது. அதனால் நம்ம நினைக்கலாம், நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அதற்கேற்றாற் போன்று உடற்பயிற்சியை இன்னும் அதிக நேரம் செய்யணும், இன்னும் கடுமையாக மாற்ற வேண்டும். அப்பப்போ உடற்பயிற்சி செஞ்சிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்முடைய துறைகளில், நாம் நம்முடைய தொழில் துறையிலும் சரி, நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கையிலுமே சரி, நம்ம ஒரு தீவிரமான ஒரு செயல்பாட்டை முன்னெடுத்து செல்ல முடியும், தீவிரமாக செயல்பட முடியும். நம்முடைய செயல்பாடு எப்போவுமே சவால் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அதை கொஞ்சம் தீவிரமாக சிறப்பாக செய்யணும். ஒரு செயலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதை இன்னும் சிறப்பாக செய்ய பார்க்கணும். அது ஒரு சவால். அப்போ என்ன ஆகுதுனாக்கா சவால் நிறைந்ததாக அது மாறுகிறது. சும்மா வந்து சாதாரணமாக செஞ்சுட்டு இயல்பாக செஞ்சுட்டு எந்த வித கஷ்டமும் இல்லாமல் ஒரு வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதில் நமக்கு எந்த சவாலுமே இல்லை. சவால்களே இல்லாமல் நமது கடமைகளை நாம் செய்கிறோம் அப்படின்னு. அது நம்ம என்ன பண்ணுறோம், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சிறப்பாக செய்யணும், செழிப்பாக செய்யணும். செழிப்பாக செய்யணும்னு சொல்லுவாங்க. செழுமையாக செய்ய வேண்டும். ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அதை இன்னும் செழுமையாக செய்யணும், சிறப்பாக செய்யணும். அப்போ அதுக்கு நம்ம கூடுதலாக நேரம் செலவழிக்க வேண்டும். அதில் நம்ம இன்னும் தீவிரமாக செயல்படணும். அதுக்கு நமக்கு இன்னும் அதிகப்படியான அழுத்தம் தேவை. அந்த அழுத்தத்தை நம்ம எங்கேருந்து பெறுவது? உடற்பயிற்சி செய்யணும். நல்லா கூட கொஞ்சம் நேரம் உடற்பயிற்சி செய்யணும். அப்போ தான் உடம்புல வலி அதிகரிக்கும். அந்த வலி தான் நாம் செய்கிற செயலை இன்னும் சிறப்பாகவும் செழுமையாகவும் செய்வதற்கு நம்மை உந்தி தள்ளுகிற ஒரு உந்து சக்தியாக இருக்கும். நமக்கு ஊக்கம் தருகிற ஒரு சக்தியாக அது இருக்கும். அதனால் நம்முடைய செயலை வந்து செழிப்பாக செய்யணும், சிறப்பாக செய்யணும். போதும் போதுங்கிற அளவுக்கு, இதை விட சிறப்பாக செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு செய்யணும். அதான் முழுமை. நம்ம எதுவும் குறை வைக்கக்கூடாது. குறை வைக்காமல் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அதற்கு ஒரு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அப்படின்னா அந்த செயல், நம்முடைய செயல் இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும், இன்னும் தீவிரமாகணும் அப்படின்னா அதுக்கு உடற்பயிற்சி செய்கிற நேரத்தை அதிகப்படுத்தணும். எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு செயலை அப்போ நம்ம தான் தேர்ந்தெடுத்துக்கிறோம். இவ்வளோ செய்யணுமா, இல்லை இன்னும் அதிகமாக செய்யணுமா, இன்னும் இது போதுமா, இல்லை இன்னும் சிறப்பாக செய்யணுமா அப்படிங்கிறத நாம தான், நம்ம கையில் தான் இருக்குது. அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. அது வந்து ஏதோ இவ்வளோ தாங்க என்னால் அப்படிலாம் கிடையாது. நம்ம அதை அதிகப்படுத்த முடியும். உடற்பயிற்சி பண்ணணும், அதற்கேற்றாற் போன்று உடற்பயிற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
உடற்பயிற்சி பண்ணுறதுனால 2 மணி நேரத்தை உடற்பயிற்சி செய்கிறதுக்கே வேஸ்ட் பண்ணிட்டாக்கா அப்புறம் என்ன பண்ணுறது? இப்போ அந்த மாதிரி நேரம் வீணாக போகுதுல்ல. உடற்பயிற்சி பண்ணுறதுக்கே 2 மணி நேரம் வேஸ்ட்டாக போச்சுன்னா நேரம் வீணாக போகுதேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. 2 மணி நேரத்தை உடற்பயிற்சி செய்கிறதுக்காக நீங்கள் செலவழித்தால்தான் ஒரு அந்த உங்களுக்கு நீங்கள் விழித்திருக்கிற நேரம் வந்து எல்லாருமே ஒரு 18 மணி நேரம் விழித்திருக்கிறார்கள், 16 மணி நேரம் முழிச்சிருக்காங்க. அதில் ஒரு 2 மணி நேரத்தை நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்வதற்காகவே செலவழித்தால்தான் மீதி இருக்கிற 14 மணி நேரத்தை உங்களால் முழுமையாக பயன்படுத்த முடியும். நீங்கள் 2 மணி நேரத்தை உடற்பயிற்சி செய்வதற்காக செலவழிப்பதை வந்து ஒரு தேவையில்லாத செலவு, தேவையில்லாமல் வந்து நேரத்தை வீணடிக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மீதி இருக்கிற 16 மணி நேரத்தை உங்களால் பயன்படுத்தவே முடியாது. பயனற்ற வகையில் தான் பயன்படுத்துவீங்க. மலிவான வகையில், ஒன்றுக்கும் உபயோகம் இல்லாத வழியில் தான் அந்த நேரமெல்லாம் வீணாக போகும். அதனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தினசரி நீங்கள் 16 மணி நேரம் முழிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த 16 மணி நேரத்தையும் முழுமையாக பயன்படுத்தணும்னா அதில் ஒரு 2 மணி நேரத்தை உடற்பயிற்சி செய்வதற்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டும், செலவழிக்க வேண்டும். அப்போ தான் வந்து மீதி உள்ள அந்த 16 மணி நேரத்தில் மீதி 2 மணி நேரம் உடற்பயிற்சி செய்வதற்காக போக மீதி உள்ள 14 மணி நேரத்தை உங்களால் முழுமையாக பயன்படுத்த முடியும். முழுமையான வகையில், நல்ல சிறப்பான வகையில் அந்த பயன்படுத்த முடியும். உடற்பயிற்சி செய்வது தேவையில்லாமல் நேரம் செலவழிக்கப்படுவதாக நீங்கள் நினைத்து நீங்கள் உடற்பயிற்சியை செய்யலைன்னா அப்புறம் அந்த உங்களுக்கு கொடுக்கப்பட்ட 16 மணி நேரத்தில் உங்களால் வந்து 8 மணி நேரம் கூட ஒழுங்காக பயன்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு உடற்பயிற்சி தான் உங்களுடைய வெற்றியின் ரகசியமாக இருக்கிறது. உடற்பயிற்சி செய்யணும்னா கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாடு இல்லைன்னா உடற்பயிற்சி செய்யவே முடியாது. அதனால் வந்து சிலர் உடற்பயிற்சி மட்டும் செய்வாங்க, உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பாங்க. அதனால் 2 நாள் செய்வாங்க, அப்புறம் படுத்துருவாங்க. அதனால் உணவு கட்டுப்பாட்டுக்கும் உடற்பயிற்சிக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் வந்து உணவில் கட்டுப்பாடு வரும்போது மனசில் ஒரு அழுத்தத்தை ஏற்படும். உணவு கட்டுப்பாடுங்கும்போது நீங்கள் எல்லா உணவையும் சாப்பிட முடியாதா? அது இப்போ வந்து ஒரு பிரியாணியெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா அது உணவு கட்டுப்பாடு, நீங்கள் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீர்கள், பிரியாணிலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா அது உங்கள் மனதில் ஒரு ஏக்கத்தை ஏற்படுத்தும், வலியை ஏற்படுத்தும், ஒரு அழுத்தமாக அது மாறும். அதை நீங்கள் விடாமல் தொடர்ச்சியாக கடைபிடிக்கணும். அது ஒரு அழுத்தமாக மாறும். பிரியாணியை பார்க்கும்போது உங்களுக்கு ஏக்கம் வரலாம். அது ஒரு அழுத்தமாக மாறி அதுதான் வந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு, உங்கள் லட்சியத்தில் சிறப்பாக செயல்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அது உடற்பயிற்சி செய்வதற்கு உங்களை உந்தி தள்ளும். உடற்பயிற்சி செய்வதற்கு உங்களுக்கு ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர், இதை செய்ய அப்படின்னு உங்களை பிடிச்ச ஒரு விஷயம் தள்ளணும். நல்ல விஷயங்களை போய் செய்ய அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு விஷயம் தள்ளணும். அதுக்கு ஒரு அழுத்தம் தேவை, ஒரு ப்ரெஷர் தேவை. அந்த ப்ரெஷரையும் அழுத்தத்தையும் நீங்கள் எங்கேருந்து சம்பாதிக்கணும்?
இந்த உணவு கட்டுப்பாட்டிலேருந்து தான் சம்பாதிக்கணும். உணவு கட்டுப்பாடு, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டீ காஃபிலாம் குடிக்கக்கூடாது, பிரியாணி சாப்பிடக்கூடாது, பரோட்டா சாப்பிடக்கூடாது, காய்கறி, கீரைகள், பழங்கள், கிழங்குகள், கடலைகள், பயிர்கள், பருப்பு வகைகள் இதை தான் சாப்பிட்ணும் அப்படின்னா, இதை மட்டும் தான் சாப்பிட்ணும் அப்படின்னா, அப்போ நான் பிரியாணி சாப்பிடக்கூடாதா, பரோட்டா சாப்பிடக்கூடாதா, பூரி சாப்பிடக்கூடாதா அப்படின்னா சாப்பிடக்கூடாது தான். அப்போ சாப்பிடக்கூடாதுங்கும்போது உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வரும், ஒரு அழுத்தம் வரும், ஒரு கோபம் வரும். அந்த கோபம்தான் அந்த நல்ல பயனுள்ள விஷயங்களை செய்வதற்கு உங்களை உந்தி தள்ளும். அந்த கோபம் தேவை. அந்த கோபம்தான் மூலதனம், ஒரு எரிபொருள். பயனுள்ள விஷயங்களை செய்வதற்கு உங்களுக்கு ஒரு வாகனத்தை ஓட்டுவதற்கு தேவைப்படுகிற எரிபொருள் அதுதான். அந்த அழுத்தம், அந்த கோபம். அது எதனால் வருதுன்னா கட்டுப்பாடுகளால் வருது. ஒருத்தரை வந்து கட்டுப்படுத்தும் போது அவருக்கு அந்த ஆக்கப்பூர்வமான கோபம் வந்து உற்பத்தி ஆகிறது. அந்த கோபத்தை மூலதனமாக கொண்டு தான், முதலீடாக கொண்டு தான் நம்ம பயனுள்ள வேலைகளை நம்ம செய்ய முடியும். அந்த கோபம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே செய்ய முடியாது. யாராவது சொன்னால் தான் செய்வோம். இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னால் தான் செய்வோம்.